ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பையனை இட்டுன்னு வர ஸ்கூல் வந்தேன். அப்படியே பையன் எட்டுக்குன்னு சாப்பிட ஒரு இடத்துக்கு இட்டுன்னு வந்துட்டான். இங்கே போ அப்படின்ட்டு பையனும் ஒரு ரெண்டு ஃப்ரெண்டு வந்திருக்காங்க இங்கே.
குழந்தைங்கன்னா வீட்டுக்கு வந்தால் கார்ட்டூன் சேனல் தான் பார்ப்பாங்க. ஆனால் இவன் சமையல் குறி பார்த்துட்டு என்னென்ன சாப்பிட்றோன்னு லிஸ்ட்டு போடுறான். எல்லாம் அவங்க அம்மா கொடுக்குற செல்லம் சார்.
என்னை கேட்டான் சாப்பிட்றியான்னு, எனக்கு வேணாம் அப்படின்ட்டேன். ஏன்னா அந்த சீஸ் வச்சு தான் வாங்கின்னு வருவானுங்க. அது கொஞ்சம் சாப்பிடும் போதே அப்படியே நம்மளுக்கு தொண்டை காஞ்சிருதாங்காட்டியும் முழுசாக சாப்பிட முடியல, ஒரு மாதிரியாக இருக்குது. அதெல்லாம் அவன் உள்ளே போயிட்டான். நான் அப்படியே கார்லேயே உக்காந்துன்னு இருக்கிறேன். இந்த நாலு பொருள் ஓனர் வாங்கிக்கிறாரு போல் தெரியுது. பன்னெண்டரை தினார், பதினெட்டரை தினார், எட்டரை தினார், அஞ்சு தினார். இந்த நாலு பொருள் சேர்த்து நாற்பத்தி நாலரை தினார் வருது. நம்பூர் காசுக்கு பன்னெண்டாயிரம் ரூபாய்க்கு மேலே. பன்னெண்டாயிரம் ரூபாய்க்கு நம்ம ஊரில் ஒரு ஃபோனே வாங்கிடலாம். ஆனால் இங்கே ஒரு பேட்ரி, ஒரு எட்டு, ஒரு ஒயரு, ஒரு கவரு, ஒரு கவர் இது பண்ணுறது அந்த இது, இந்த நாலு பொருள் பன்னெண்டாயிரம் ரூபாய். இந்த ஊர் காசுக்கு நாற்பத்தி நாலு தினார். என்ன பண்ணுறது,
என்னடா ஏ இவ்வளவு
எங்கே தான் வச்சுருக்காங்கன்னே தெரில பணம். இந்த நாலு பொருள் எவ்வளோ பணம். எப்பா மேடம் ஏதோ ஒரு ஃபோட்டோ அனுப்பியிருக்காங்க. அந்த ஃபோட்டோ பார்த்து வாங்கின்னு வா குமார் அப்படின்னு இருக்காங்க. இப்போ வாங்கின்னு வருவோம். முன்னாடி இருக்கிற கடைக்கே போய் ஃபஸ்ட்டு பார்ப்போம். மேடம் சொன்ன பொருள் இந்த பாக்ஸில் பிரிக்காமல் வச்சுருந்தாங்க. போய் கடைக்கார்ட்ட கேட்டேன், இதுலேருந்து ஒன்று எடுத்துக்கிட்டா இதான் எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. எடுத்துக்கோ, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, பிரித்து எடுத்துக்கோ, எத்தனை வேணுமோ அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். அதெல்லாம் ஒன்று மட்டும் எடுத்துக்கினேன். பொருள் எல்லாம் வந்து அதிகமாக இறங்கியிருக்கு. இதுக்கப்புறம் எல்லா கடையிலையும் எல்லாமே கிடைக்கும்னு நம்புகிறேன். பார்க்கலாம். இது எவ்வளோ ஆச்சுன்னா ஒரு தினார் முந்நூற்றி ஐம்பது ஃபில்ஸ். நம்ம ஊர் காசுக்கு முந்நூற்றி எழுபத்தி ஆறு ரூபா கிட்ட வரும். இந்த இடத்துல வந்து அடிச்சுட்டு உடனே வண்டி ஸ்டார்ட் பண்ணுன்ட்டாங்க. எங்கிட்டுன்னு போக போகிறாங்கன்னு தெரியல. மேடம் ஜாப்ரியா ஹாஸ்பிட்டல் இட்டுன்னு வந்திருக்காங்க. பின்னாடி இருக்குதா I love Jabriya. இருக்கிற ஜமையில போய் எதனா நம்மளுக்கு சாப்பிட எதனா கிடைக்குதான்னு பார்ப்போம். வர எப்படி இருந்தாலும் ஒரு மணி நேரத்துக்கு மேலே ஆகிடும். பேருக்கு தான் சிட்டியில் இருக்கிற மார்க்கெட்டு, ஆனால் ஒன்றுமே இல்லை. போய் சுற்றி சுற்றி பார்த்துட்டு கம்முன்னு வந்துட்டேன். பொருள் எதுவுமே வாங்கலை. காசு இருக்குது, பொருள் வாங்கலான்னு பார்த்தா ஒன்று கூட ஆஃபரில் இல்லை. சில பொருளெலாம் இருக்குது, அது எவ்வளோ ரேட்டுன்னே தெரில. கம்முன்னு வந்துட்டேன். இப்போ தான் ஃப்ரெண்ட்ஸ் ரூமுக்கு வந்தேன். டைமு கரெக்டாக மூணே முக்கால் ஆகுது. இன்றைக்கி அப்புறம் தான் சாப்பிட்ணும். செம்ம டிராஃபிக் வரவே இல்லை. அந்த டிராஃபிக்கெல்லாம் பார்க்கும்போது என் மைண்டில்
எங்கடா போறாங்க இவங்கெல்லாம்? டேய் எங்கடா போறாங்க? எங்கடா போறீங்க எல்லாரும்? லீவ் நாள் அதுவுமா சாயங்காலமா எங்க கிளம்பி போறாங்க? எங்க போறான்? இந்த போறான், எங்க போறான்? டேய் அவள எங்க போறான்? இவள எங்க போறான்?
மேடம் கால் பண்ணி ஃப்ளவர் கடைக்கு போயிட்டு எனக்கு ஃபோன் பண்ண அப்படின்னு இருக்காங்க. இங்கேருந்து கொஞ்சம் பக்கம்தான், போயிட்டு ஃபோன் பண்ணி கொடுப்போம் மேடத்துக்கு.
دير بالك دير بالك ما يدفع لسه.
ايوه، هو انا يبعت ثلاثة مو عارف يدفع هو.
பொக்கே வாங்கினார் சொல்ல இந்த ரோஜாவோட இதழ்கள் தான் கேட்டாங்க. இது வந்து மூணு தினார், நம்ம ஊர் காசுக்கு எட்நூற்றி முப்பத்தி அஞ்சு ரூபா. அந்த உதிர்ந்த ரோஜா இதழ்கள் வந்து எட்நூற்றி முப்பத்தி அஞ்சு ரூபா. நம்ம ஊரில் குப்பையில் அள்ளி போடுவாங்க, இங்கே அதை விட காசு ஆக்குறாங்க. அதை விட இவங்க காசு கொடுத்து வாங்குறாங்க பாருங்க, அவ்வளோ பணம் செலவு பண்ணி காசு தண்ணி போல் செலவு பண்ணுறாரு. அந்த பேட்ரி அது இதுன்னு வாங்கினது ஒரு அமௌண்ட்டு, இதுக்கு ஒரு பணம். இவங்களை பொறுத்த வரைக்கும் இதெல்லாம் பணம் கிடையாது, ஆனால் நம்மளை பொறுத்த வரைக்கும் பணம். தலை வர அப்படின்னு பயங்கரமாக வர வலிக்குது. ஏன்னா அந்த ரோஜா இதை எடுத்துன்னு வந்து கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வண்டிக்கு போய் பெட்ரோல் போட்டுக்கின்னு மேடத்தை எட்டுன்னு போவாங்க, அக்கா வீட்டில் விட்டுட்டு திருப்பியும் பையன் எங்கள் வீட்டுக்கு வரான்னா திருப்பியும் அவனை இட்டுன்னு வந்து விட்டுட்டு அப்படியே பைத்தியம் முடிச்சுன்னு கார்லேயே உக்காந்து இருக்கிறேன். ரூமுக்கு போகலான்னு பார்த்தா டிரைவர் உக்காந்து சாப்பிட்டுன்னு இருக்கார். சரி ஃப்ரெண்ட்ஸ், வீடியோலாம் ஒட்டி எட்டி சேர்க்கணும். சாப்பிடணும்னா இல்லைன்னு தெரில, படுத்தோடும் தூங்கிடுவேன். நாளைக்கு வீடியோவில் சந்திப்போம். Thank you.